பயணிகளின் கவனத்திற்கு.
ரயில் நிலையங்களின் வகைப்பாடு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் வருவாயின் அடிப்படையில் மாற்றி அமைக்கப்படுகின்றன. 2017-18ஆம் ஆண்டில் போத்தனூர் ரயில் நிலையம் புறநகர் அல்லாத நிலையம் 5 NSG 5 என வகைப்படுத்தப்பட்டிருந்தது. தற்போது NSG 4ஆக வகைப்பாட்டுக்கு உயர்த்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதையே அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும் என்பதால் இது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் போத்தனூர் ரயில் நிலையத்தில் கூடுதல் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு ரயில் நிலையம் விரிவடையவும், புதிய வண்டிகள் நிற்கவும், புதிய ரயில்கள் இங்கிருந்து புறப்பட்டுச் செல்லவும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது தொடர்பாக போத்தனூர் ரயில் பயணிகள் சங்க தலைவர் முகமது ஷாஹிர் கூறுகையில், கடந்த 2023-24ஆம் ஆண்டு போத்தனூரில் இருந்து 5.12 லட்சம் பேர் பயணித்துள்ளனர். 10.42 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. போத்தனூர் ரயில் நிலையம் NSG 4வது வகைப்பாட்டுக்கு மாற்றப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. நீண்ட கால போராட்டத்துக்கு பலன் கிடைத்து எதிர்பார்ப்பு நிறைவேறியுள்ளது என்றார். சேலம் கோட்ட ரயில் பயனாளர்கள் ஆலோசனைக் குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் கூறியதாவது, நீண்ட கால எதிர்பார்ப்பு நிறைவேறியிருக்கிறது. இதனால் போத்தனூர் ரயில் நிலையம் விரிவுபடுத்தப்படும். ரயில்களை பராமரிக்க தேவையான பீட் லைன், தனியாக நிறுத்துவதற்கு தேவையான ஸ்டாப்லிங் லைன், பராமரிப்பு கூடம் ஆகியவை ஏற்படுத்தப்படும். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பயணிகளுக்கான கூடுதல் வசதிகள் ஏற்படுத்தப்படும். போத்தனூர் ரயில் நிலையத்தை கோவையின் இரண்டாவது முனையமாக அறிவிக்கும் போது இங்கு இருந்தே புதிய ரயில்கள் புறப்படும். தென் மாவட்டங்களுக்கு சில புதிய ரயில் சேவைகள் துவங்க வாய்ப்புள்ளது. வேறு பல ரயில்கள் இங்கு நின்று செல்லவும் வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. பிட்லைன், ஸ்டாப்லிங் லைன் போன்றவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் பணிகள் துவங்கப்படும் என எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.